ஆனாச்சா? எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம வந்து லைவில் வந்திருந்தோம். கஸ்டமர்ஸுக்கு வந்து சிங்கிள் பீஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். 2999 ரூபாய்க்கு ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங், டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறதா உங்களுக்கு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 1000 கஸ்டமருக்கு மேலே வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணி விட்ருந்தீங்க. கேட்லாக் எல்லாத்துக்குமே இப்போ தான் ரெடி ஆச்சு. சரிங்களா? எல்லாத்துக்குமே இன்றைக்கி போட்டு விட்ருக்குறேன். இன்னையிலேருந்து நம்ம சரக்கு புக்கிங் பண்ணுறோம். அந்த 2999 ரூபா ஆஃபரில் வந்து நீங்கள் யார் யார் கஸ்டமர் கேட்டிங்களோ எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து உங்களுக்கு கேட்லாக் அனுப்பிச்சுட்ருக்குறோம். அதனால் வந்து கஸ்டமர் வந்து கேட்டவங்களாம் ஹாய்னு மெசேஜ் பண்ணி விட்ருந்தீங்க. அவங்களுக்குலாம் வந்து கேட்லாக் அனுப்பிச்சுட்ருக்குறேன். அதை பாருங்கள். பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இன்றைக்கே சரக்கு நம்ம புக் பண்ணிடுவோம். சரிங்களா? நன்றிங்க. நம்ம யூடியூப் சேனல் கல்கத்தா மார்க்கெட் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, உற்றார் உறவினர்கள் மற்றும் அனைவருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா கடையிலுமே 6 பீஸ் தான் கொடுப்பாங்க. ஒரு கட்டுக்கு வந்து 6 பீஸ் தான் கொடுப்பாங்க. சரிங்களா? நம்ம வந்து சிங்கிள் பீஸ் சிங்கிள் பீஸ் கொடுக்குறோம். இது எதனாலன்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன வியாபாரியை கட்டு கட்டாக வாங்கி கொண்டு என்னால் பணம் அவ்வளோ முதலீடு இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால என்னங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து நாங்கள் வீட்டுக்கு வாங்கி யூஸ் பண்ணிக்குவோம், யூஸ் பண்ணி பார்த்துட்டு நாங்களும் வியாபாரம் ஆரம்பிப்போம். சின்ன பட்ஜெட்டாக இருந்தால் நாங்கள் 2999 ரூபா வாங்கினோம்னா எங்களால் விற்பனை பண்ண முடியாது கூட வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா நாங்கள் வீட்டுக்கு வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பலதரப்பட்ட மக்கள் பலதரமாக கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் மனதில் வச்சு தான் நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். எந்த கடையிலும் இது பண்ணி கொடுக்க மாட்டாங்க. மற்ற கடையில் ஹோல்சேல் கடையில் நீங்கள் 100 பீஸ் எடுக்கிறத விட எங்கிட்ட ஒரு பீஸ் வந்து அதை விட கம்மியான ரேட்டில் நான் வந்து எல்லாமே கேட்லாக் அனுப்பிச்சி விட்ருக்குறேன். சரிங்களா? அது பாருங்கள். பார்த்துட்டு இது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உடனே ஆர்டர் கொடுங்க, உடனே போட்டு விட்ருவோம். கொரியர் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். ஜிஎஸ்டி ஃப்ரீயாகவே கொடுத்துருப்போம். 2999 ரூபா நீங்கள் பணம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். வேறு எந்த செலவு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு ஒரு ரூபா கூட கிடையாது. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு தேவைப்படாட்டி கூட உங்கள் நண்பர்கள், உங்கள் உற்றார் உறவினர்கள் மற்றும் ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க. இதை வந்து ஒரு ஃபேமிலிக்கே நீங்கள் ட்ரெஸ் வேணால் கூட எடுத்துக்கலாம். AToZ எல்லா ஐட்டமும் இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. 1000 கஸ்டமர் பண்ணி விட்ருந்தீங்க, 1000 பேர்த்துக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு மீண்டும் தேவைப்படுறாங்க பண்ணி விடுங்க. நன்றிங்க.